ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு சட்னி, அதுவும் தக்காளி இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்குங்க. அதில் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு இது கூட சேர்த்துக்க போகிறேன். தோலோட போட விருப்பம் இல்லாதவங்க தோலை உரிச்சிட்டு பூண்டை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு புடி அளவு சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த சட்னி சப்பாத்தி, இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி தான், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி திக்காக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்க போகிறேன். கொதிக்க வைக்கும்போது வெங்காயத்துலேருந்து தண்ணி வெளியே வரும். அதனால் தண்ணியோட அளவை மட்டும் பார்த்து கம்மியாக சேர்த்து அரைச்சிக்குங்க. உளுந்தும் இப்போ போட்டாச்சு. இப்போ உளுந்து நல்ல ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே டைரெக்டாக சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே விடாமல் அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் கை வச்சு அப்படியே வலிச்சு எடுத்து அதில் போட்டுருங்க. தண்ணி கலந்து ஊற்றிடாதீங்க. ஏன்னா இதை கொதிக்க வைக்கும்போது தண்ணி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தண்ணி அதனால் ஊற்றாமல் இந்த மாதிரி கையிலேயே எடுத்து எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதித்து வரணும். நல்லா இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கொதிக்க ஆரம்பித்த உடனேயே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடிக்கடி நீங்கள் இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க வெங்காயத்தை அப்படியே பச்சையாக அரைச்சி கொதிக்க வைக்கும் போது கசப்பாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கசப்பே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இந்த சட்னி கிடைக்கும். பாருங்கள், நல்ல தண்ணிலாம் கம்மியாகி நமக்கு நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ தண்ணி அந்தளவுக்கு இல்லை உங்களுக்கு. தண்ணி உங்களுக்கு கம்மியான உடனேயே நீங்கள் ஆஃப் பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா ட்ரை ஆன பிறகு தான் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அட்டகாசமான சட்னி ரெசிபியை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அடிக்கடி நீங்கள் இதை செய்வீங்க. டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.